குமரி மாவட்டம் கீராத்தூர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் எம்காம் சிஏ முடித்துவிட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் ஆடிட்டிங் அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறார். இதற்காக இவர் தினமும் வீட்டிலிருந்து பஸ்ஸில் சென்று வருவது வழக்கம். அப்போது மார்த்தாண்டம் பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ்காரரான நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது காதலாக மாறியது. இவருடைய காதல் பெண்ணின் பெற்றோருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து பெண்ணின் பெற்றோர் மகளுக்கும் ராஜேஷுக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து ராஜேஷிடம் விசாரித்துள்ளனர். அப்போது தான் சென்னையை சேர்ந்தவர் என்றும் தன்னுடைய தாய் தந்தை இருவருமே சிறு வயதிலேயே தன்னை பாட்டியிடம் ஒப்படைத்து விட்டனர் எனவும் இதனால் தனக்கு உறவினர்கள் என்று யாரும் இல்லை என்று கூறியுள்ளார். இதனை உண்மை என நம்பிய பெண்ணின் பெற்றோர் இருவருக்கும் வீட்டின் அருகே உள்ள ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் வைத்து நேற்று திருமணத்தை நடத்தினர். இதற்காக நேற்று முன்தினமே குமரி மாவட்டத்திற்கு வந்த ராஜேஷ் மார்த்தாண்டம் பகுதியில் ஒரு தங்கும் விடுதியில் தங்கியுள்ளார். தாலி கட்டும் நேரத்திற்கு ஒரு காரில் மார்த்தாண்டம் பகுதியை சேர்ந்த ஐந்து ஆண் நண்பர்களுடன் சென்றுள்ளார். மாப்பிள்ளை வீட்டார் சார்பில் இவர்கள் மட்டும்தான் உறவினர்கள். திருமணம் முடிந்ததும் மணமக்கள் இருவருமே மணமகள் வீட்டிற்கு சென்றனர். அப்போது ராஜேஷுடன் பணிபுரிந்த அந்த பகுதியை சேர்ந்த பெண் போலீஸ் ஒருவர் அவரை பார்த்து, நீங்கள் களியக்காவிளை சோதனைச் சாவடியில் பணியில் இருந்தவர் தானே, உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளது என்று கூறினீர்களே என கேட்டிருக்கிறார். அதன் பின்னர்தான் அவர் முதல் திருமணத்தை மறைத்து இரண்டாவது திருமணம் செய்ததே தெரிய வந்துள்ளது. இதனை கேட்டு மணப்பெண் அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் நித்திரவிளை போலீஸ் நிலையத்துக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனே அங்கு வந்த நித்திரவிளை போலீசார் ராஜேஷை பிடித்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்ல முயன்றனர். இதற்கிடையே ஆவேசத்தில் இருந்த மணப்பெண்ணின் உறவினர்கள் ராஜேஷை சரமாரியாக தாக்கியுள்ளனர். எனினும் போலீசார் அவரை மணப்பெண்ணின் உடலிடமிருந்து மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றுள்ளனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட மணப்பெண் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் ராஜேஷ் மீது வழக்கு பதிவு செய்து கைதும் செய்தனர். திருமணம் முடிந்து சிறிது நேரத்திலேயே போலீஸ்காரர் கைது செய்யப்பட்ட சம்பவமானது குமரியிலேயே தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.